பரிசுத்தமா இருந்தாதான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியாது. போன வாரம் நம்ம கேட்ட மாதிரி பரிசுத்தம் இல்லாம ஆலயத்துக்கு வர்றதே வேஸ்ட்ன்றப்ப பரலோகத்துக்கு எங்க போக முடியும்? அப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம ஏன் ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க கூடாது? இது சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் தான் நான் பண்றது. அந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டை வச்சு நம்ம கொஞ்சம் விளக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். இந்த தண்ணியில வந்து எண்ணெய் கலக்குமா சொல்லுங்க பாப்போம். சமையல் பண்றவங்களுக்குலாம் தெரியும், சொல்லுங்க. நம்ம இடையில மெசேஜ் கொடுக்கும் போது நம்ம இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுல தப்பே இல்லை. ஏன்னா ஜனங்களுக்கு அது புரியும் இன்னும் நல்லா. நானும் பரிசுத்தமா இரு, பரிசுத்தமா இரு, பிரி பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியத்துல இரு, பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியத்துல இரு அப்படின்னா பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியம்னா என்னன்னே தெரியல. கரெக்டா? பிரிஞ்சு இரு, இல்ல தனியா இரு, உலகத்துல இருந்து தனியா இரு அப்படின்னா நீங்க எல்லாம் என்ன உலகத்துல இருந்து தனியா இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க. அதனால இந்த எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம பண்ணுவோம். தண்ணியில இப்ப நான் என்ன போடுறேன்? சால்ட்டு சால்ட் போடுறேன். மிக்ஸ் ஆயிடுச்சா? கண்ணுக்கு தெரியுதா உங்க கண்ணுக்கெல்லாம்? சுகர் சுகர் போட்டேன். இது ரெண்டும் மிக்ஸ் மிக்ஸ் ஆயிடுச்சா? அடியில இன்னும் ஒரு ஸ்பூனை வச்சு கலக்கினா என்ன ஆயிரும்? மிக்ஸ் ஆயிடும். கரெக்டுங்களா? கரெக்டாக சொல்லிட்டீங்க. இல்லை சமைக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா? இதில் இப்போ நம்ம இந்த காஃபி பவுடர் போட்டால் அதுவும் மிக்ஸ் ஆயிடும். ஆமா தானே? மிக்ஸ் ஆகி என்ன ஆகும்? சத்தமா சொல்லுங்க, பரவாயில்ல. கலர் மாறும். கரெக்ட். அப்போ இந்த தண்ணியில நம்ம காஃபி பவுடர் போடும்போதும் சரி, சர்க்கரை போடும்போதும் சரி, உப்பு போடும்போதும் சரி, என்ன ஆயிரும்? எல்லாம் இப்படி கலந்து ஒரே கலவையாயிரும் இல்லையா? ஆனா என்ன, அவங்க நல்லா பார்த்துக்கோங்க, சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன்ல, அதனால நான் காமிக்கிறேன். இது எண்ணெய். இந்த எண்ணெயை நம்ம இப்படி விடும்போது ஒரு ட்ராப் விட்டா கூட என்ன பண்ணும்? கேமரால தெரியுதான்னு தெரியல, ஆனா உங்களுக்கு இங்க பார்க்கும்போது நல்லா தெரியும். என்ன பண்ணும்? மேலேயே இருக்கும். அந்த அவனுக்கு தெரியல போல, தெரியுதாப்பா? தெரியுதாப்பா? மேலேயே நிற்கும். எண்ணெய் என்ன பண்ணாது? சேராது. தண்ணியோட எண்ணெய் மிக்ஸே ஆகாது. எவ்வளவுதான் ஒரு சொட்டு விட்டாலும் மிக்ஸ் ஆகாது. இந்த முழு பாட்டில ஊத்துனாலும் மிக்ஸ் ஆகாது. நீ என்ன ஆகும் அந்த தண்ணியில அப்படின்னா, ஒரு சொட்டு விட்டாலும் அப்படியே தான் நிற்கும். இந்த முழு பாட்டில ஊத்தும் போது எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கும். எல்லாம் என்ன பண்ணிக்கும்? அங்கங்க இருக்கிற, ஆமா அங்கங்க இருக்கிற அந்த எண்ணெய் டிராப்ஸ், புரியுதா நான் சொல்றது? அங்கங்க இருக்கிற எண்ணெய் டிராப்ஸ் என்ன பண்ணிக்கும்? இங்க வந்து அப்படி ஒண்ணு சேர்ந்து, இப்ப அப்படிதான் இருக்கு. அப்படி சேர்ந்து என்ன பண்ணும்? ஒரு லேயரா ஃபார்ம் ஆகி அப்படியே நின்றும். இதுதான் பரிசுத்தம். என்னங்க தண்ணியை வச்சு பரிசுத்தம்னு சொல்றீங்க?